வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பன்னிரண்டு நாள் ஆறு சனிக்கிழமை செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
பத்தாம் வகுப்பு படிக்கும்போது மாணிக்க மாணவராக கண்டறியப்பட்டு தொடர்ந்து பல பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக செயல்பட்டு தமது தலைமைத்துவ பண்பை வளர்த்து கொண்டு இன்று கல்லூரியில் BTech C S S C A I and D S படித்துக்கொண்டு கல்லூரி மாணவர்களுக்கான துறையான கலாம் ஜோதி துறைக்கு மாநில பொறுப்பாளராக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டு வரும் பிரணீத் ஆகாஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன. திண்டுக்கல் வைய தலைமைக்கொள் பயிற்சி முகாமிற்கு தமிழகம் நெடுகிலும் இருந்து எழுபத்து ஐந்து நபர்கள் வந்து சேர்ந்தனர். கலாம் ஆண்டு ஆறு அக்டோபர் பதினைந்து அன்று மதுரையில் நடைபெறவிருக்கும் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு துறைகளின் பகுதிகளின் வளர்ச்சிக்கு பொறுப்பேற்ற ஆயிரத்து ஐநூற்று இருபத்து ஐந்து நபர்கள் மட்டுமே விழாவில் கலந்து கொள்ள முடியும். அப்படி பொறுப்பேற்றவர்களுக்கான பயிற்சிதான் செப்டம்பர் இருபது இருபத்து ஒன்று திண்டுக்கல் லைஃப் சென்டரில் நடைபெறும் பயிற்சி முகாமின் நோக்கம். இதில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் நெடுகிலும் இருந்து எழுபத்து ஐந்து நபர்கள் திண்டுக்கல் வந்து சேர்ந்தனர் என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். திண்டுக்கல் வைய தலைமைக்கொள் முகாமில் இன்று முதலில் அறிமுகம், அடுத்ததாக இந்திய நாட்டின் உயர்வும் இன்றைய அவலங்களும் பற்றி நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் கலந்துரையாடல்.
ரெண்டு பேர் நிறைய பார்க்குறோம். ட்ரஸ்ட் இருக்கு, இவ்வளோ பேர் மெம்பர் இருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான ஆள் பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஹைலைட்டாக இருக்காங்க. மற்றவங்களாம் அப்போ ஏதோ நிகழ்ச்சிக்கு வராங்க. இது மாறணும்னு சொன்னால் இன்னும் கூட சில அணுகுமுறையில் நிறைய மாற்றம் தேவைப்படுது. அதுதான் ரொம்ப முக்கியம். அணுகுமுறைக்கு முன்னாடி அது செஞ்சு காட்டினாதான் மக்கள்கிட்ட நம்பிக்கை வரும். அப்படி எல்லாரையும் ஒன்றாக்க முடியும்னு சொன்னால் என்னென்ன அணுகுமுறையோடு இருக்கணுங்கிறதுக்கு நம்ம நல்ல வட்டத்தில் இத்தனை வருஷத்துல ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு.
முகாம் பற்றி பங்கேற்பாளர்களின் எதிர்பார்ப்புகள் திரு ஸ்ரீதர் பச்சையப்பனின் கலந்துரையாடல். முகாமின் நோக்கம் பற்றி நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்களின் கலந்துரையாடல்.
நம்பர் ஒன், அந்த தீர்க்கமான தெளிவான முடிவில் இருக்கிறதுனால்தான் நல்ல வந்திருக்கு. இப்போ நாமளும் ஒவ்வொருத்தருமே மாதிரி ஆகணும். ஒரு நல்லோர் வட்டம் நீங்க ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வந்திருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதில் வந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரியா மாறணும். அப்ப மட்டும்தான் நம்ம இந்த பெரிய நூத்தி நாற்பத்தாறு கோடி எட்ட முடியும், எட்டு கோடி எட்ட முடியும், அப்ப நூத்தி நாற்பத்தாறு கோடி போக முடியும். அப்ப நமக்கு தேவையானது நம்பர் ஒன், இந்த தீர்க்கமான நம்பிக்கை முடிவு இதுவரைக்கும் யாராருக்கு ஏற்பட்டிருக்கு? கை
பதினொன்று பதினொன்று மணிக்கு ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. ஒருங்கிணைப்பு ஏன், எப்படி மக்களை ஒருங்கிணைப்பது, நல்லூர் வட்டத்தின் இருபத்து ஐந்து ஆண்டுகால வரலாறு பற்றி விரிவாக கூறினார். பிற்பகல் உணவு இடைவேளைக்கு பிறகு பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்திய கைத்தட்டல் அனைவரும் ஆனந்தமாக அனுபவித்தனர். ஒற்றுமை, மன ஒருமைப்பாடு, வேகம் ஆகியவற்றை உணர வைக்கும் பீம்பேக் விளையாட்டை அனைவரும் அனுபவித்து மகிழ்ந்தனர். தேநீர் இடைவேளைக்கு பின் அறிவின் அருவி தலைப்பு மக்கள் ஒருங்கிணைப்பில் எனது தகுதி இரு குழுக்களாக நடைபெற்றன. இன்றைய நிகழ்வுகள் அனைத்தையும் தர்மபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தொகுத்தளித்தார் என்று முகாம் பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். தமிழகத்திற்கு உதாரணமாகிறது எரசக்க நாய்க்கனூர் மக்கள் விழிப்புணர்வு பெற்ற கிராமம். தமிழக கிராமங்களில் ஒன்று கிராம பொறுப்பாளர், இரண்டு கிராம பக்கத்தில் ஒவ்வொரு துறைக்கும் பொறுப்பேற்றுக் கொண்ட கிராம வளர்ச்சிக்குழு, மூன்று அவர்கள் வாரந்தோறும் சந்தித்து கலந்தாலோசிப்பது. எந்த கிராமத்தில் இப்படி நடக்கிறது? ஆம், தேனி மாவட்டம் எரசக்க நாய்க்கனூர் கிராமத்தில் இப்படி நடந்து வருகிறது. இக்குழுவில் பத்து நபர்கள் என தொடங்கி தற்போது எண்பது நபர்கள் இணைந்துள்ளார்கள். வாரந்தோறும் இப்படி சந்தித்து வருவதால் பஞ்சாயத்து அலுவலர்கள் கிராமத்தின் தூய்மை பணி, ஒளி விளக்குகள் பராமரிப்பு ஆகியவற்றை பொறுப்போடு செய்து வருவதை கிராம மக்கள் கண்கூடாக கண்டு வருகிறார்கள். அப்படி அவர்கள் பணி செய்யும் போது உடனிருந்து பாராட்டி ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். அக்குழுவில் ஆண்கள் நான்கு, பெண்கள் இரண்டு, மாணவி ஒன்று, ஏழு நபர்கள் கிராமத்தை மேலும் சிறப்பாக வழிநடத்த திறன் பெறும் வகையில் திண்டுக்கல்லில் நடைபெறும் நல்லூர் வட்டத்தின் வைய தலைமைக்குள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்று கிராம வளர்ச்சிக்குழு பொறுப்பாளர் திரு பழனிசாமி தெரிவித்தார். மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி கலாம் ஜோதி மாநில பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியில், இளம் வயதிலேயே மாணிக்க மாணவர்களை கண்டறிவதில் உருவாக்குவதில் தனித்திறன் பெற்ற அன்பு தம்பி பிரணீத் ஆகாஷ் அவர்களுக்கு மதுரை மண்டல நல்லூர் வட்டம் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று பதிவு செய்துள்ளார். ரத்தம் தேவை. நாமக்கல் தங்கம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆர் தனுஷ்கோடி அவர்களுக்கு ஓ பாசிட்டிவ் அல்லது வேறு எத்தகைய இரத்த வகையும் பெற்றுக்கொள்ளப்படும். தொடர்புக்கு மகேஷ் ஒன்பது மூன்று நான்கு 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 ஒன்று மூன்று எட்டு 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 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.